Taste Daily. Taste the Daily.
நம்ம சோஷியல் மீடியாவில் ஒரு குரூப், அந்த குரூப்பில் ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் போகுது, கடுமையான விவாதம். என்னன்னா, ஒருவர் தன்னுடைய கவலையை எழுதிவிட்டார். நான் காசிக்கு போனேன், சரி, அப்பாவுக்கு பித்ரு கடன் நானே தர்ப்பணம் பண்ணேன், சரி, எனக்கும் சேர்த்து நானே பண்ணிட்டு வந்துட்டேன். அடப்பாவமே, ஏன் அப்படின்னா, ஏன்னா எனக்கு ஆம்பளை பையன் இல்லை. எப்பங்க? 2024. எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாததுனால எனக்கு நானே அந்த கடனை செய்துவிட்டு வந்து விட்டேன் என்று வருத்தமாக எழுத, ஏன் உங்கள் சகோதரருக்கு பிள்ளைகள் இல்லையா என்று இன்னொருத்தர் கேட்க, இன்னொருத்தர் சொல்றாரு, ஏன் மக வீட்டு பேரன் இருந்தால் கூட செய்யலாமே, எப்பேற்பட்ட சயின்டிஸ்டுங்க பாருங்க, மக வீட்டு பேரன் இருந்தால் கூட செய்யலாமே. எனக்கு தெரிந்த ஒருவருக்கு அவர் மாப்பிள்ளை தான் செய்தார். இதுல பெண்களும் இருக்கிறார்கள் அந்த குழுவுல. கடைசியா ஒரே ஒரு பெண் தான் கேட்கிறார், இவ்வளவு பேசுகிறீர்களே, ஏன் ஒரு பெண் செய்யக்கூடாதா? ஒரு பெற்ற பெண் தன் தந்தைக்கு இந்த கடமையை செய்யக்கூடாதா? ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? ஆனா ஒருவர் கூட அதுக்கு பதிலே சொல்லல, ஒருவர் கூட அதை அப்படியே புறக்கணித்து விட்டார்கள். இவர்கள் அத்தனை பேரும் மெத்த படித்தவர்கள், மிகப்பெரிய நிறுவனங்களில் பணியாற்றுகிறவர்கள். அவங்க சொன்ன மாதிரி பெரிய சயின்ஸ் கூட படிச்சிருக்கலாம். ஆனா அவர்கள் படித்த சயின்ஸுக்கும் இந்த வாழ்க்கையில் அறிவை பயன்படுத்துவதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? ஏதாவது அதற்கு பொருத்தம் இருக்கிறதா? இந்த எண்ணத்தை வளர்ப்பதற்கு பெயர்தான் அறிவியல் மனப்பான்மை. அது அடிப்படையில் ஆணும் பெண்ணும் சமம் என்பதை கூட ஒப்புக்கொள்ளாததுதான் மதம் புகுத்திய அறிவு. அதுதான் மதம் புகுத்திய அறிவு. நீங்க அடுத்த வீட்டுக்காரரை ஏன் பாக்குறீங்க? நம்ம வீட்டுல நம்மோடு பிறந்து நம்மோடு வளர்ந்து நம்மோடு வாழுகிற இன்னொரு உயிரை எனக்கு சமம் என்று மதிக்காமல் இருப்பதற்குத்தான் மதம் கற்றுக் கொடுக்கிறது. அது எந்த மதமாக இருந்தாலும் ஒன்றுதான், அதுல விதிவிலக்குகளே கிடையாது. மூட நம்பிக்கையை பொறுத்தவரை தந்தை பெரியார் அவர்களிடம் கேட்டார்கள். வெளிநாடு பத்தி எல்லாம் சொன்னாங்க. வெளிநாட்டிலும் மூட நம்பிக்கைகள் உண்டு. பேய் அங்க ஓமனா வரும், எக்ஸார்சிஸ்டா வரும். என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, நம்ம பேய் வெள்ளையா இருக்கும், அவங்க பேய் கருப்பா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கருப்பா இருக்கவங்களை பிடிக்காது, நமக்கு வெள்ளைக்காரங்களை கண்டா பயம். வெள்ளையா இருக்கிற யாருமே ஆஹா இது பூதம், ஆக நம்ம பூதம் வெள்ளை, அவங்க பூதம் கருப்பு, அவங்க ஓமன் எக்ஸார்சிஸ்ட் எல்லாம் கருப்பா தான் வந்தது. ஆக அங்கும் இருக்கிறது. அங்கே டம்ளர் நகர்த்தியே ஜோசிய சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. நியூமராலஜியே அங்கிருந்து தான் வந்தது. அப்ப ஐயாவிடம் கேட்கிறார்கள், ஐயா அங்கெல்லாம் மூட நம்பிக்கை இருக்கேன். ஐயா சொல்லுகிறார், ஏன் முட்டாள்தனம் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? உலகம் பூரா தானே இருப்பாங்க.
இப்ப அறிவு வளரணும், அறிவியல் வளரணும், இவ்வளவு சொல்றீங்களே, பெரியாரிடம் கேட்கிறார்கள், ஐயா இதெல்லாம் வளர்ந்துட்டா இனி வரும் உலகத்துல நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டா கடவுள் நம்பிக்கை அற்று போய் விடுமா? அப்ப கடவுள் நம்பிக்கை இருக்காதுல்ல. என்ன ஐயா சொல்லுகிறார், தேவைகள் அற்று போன இடம் கடவுள் செத்து போன இடமா இருக்கும். தேவைகள் அற்று போன இடம், மனிதனுக்கு கவலை இல்லை என்றால் கடவுள் அங்க செத்து போயிடுவார்னர். அது உண்மையான்னு கேட்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி தேவைகள் நிறைவேறிவிட்டால் கடவுள் எண்ணம் வராதா அப்படின்னு. அதுக்கு பெரியார் சொல்றார் பாருங்க, அதுக்கு பேர் தான் சயின்டிபிக் டெம்பர். அப்படி சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? அது கொஞ்சம் இருந்துதாங்க தீரும்னு சொல்றார். கடவுள் நம்பிக்கை என்பது கொஞ்சம் இருந்துதான் தீரும். அது எப்படி வரும்? பெரியார் எப்படி எப்படி சொல்லலாம்? அதற்கு விளக்கம் சொல்லுகிறார். ஏன் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, மனிதனுக்கு தனக்கு தெரியாத எதையும் தெரியாது என்று ஒத்துக்கொள்ள மாட்டான். மனிதனுக்கு ஈகோ அதிகம். இந்த சொல்லையே போடுறாருங்க, தெரியாது என்று ஒத்துக்கொள்ள மாட்டான். ஏனென்றால் மனிதனுக்கு ஈகோ அதிகம். அதனால தெரியாது என்று சொல்வதற்கு பதிலாக கடவுளுங்கிற ஒன்றை வச்சிருப்பான். ஏன்னா இப்ப மருத்துவர்களுக்கு ஒருத்தருக்கு ஏன் உடம்புக்கு என்ன வந்துச்சு காரணமே தெரியாது, ஸ்ட்ரெஸ். அந்த மாதிரி காரணமே தெரியாது கடவுள். அந்த ஸ்ட்ரெஸ் மாதிரி தான் கடவுள்னு ஆயிட்டார். இப்படி தந்தை பெரியார் சொன்ன அந்த விளக்கம், காரணம் தெரியாததை தெரியாது என்று ஒப்புக்கொள்ள முடியாத மனிதன் அதை கடவுள் என்று சொல்லுவான். இளைய தோழர்கள் சுவையாகவும் கருத்தோடும் நம்முடைய கவனத்தை கொஞ்சமும் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பாத அளவிற்கு உரையாற்றியதால் அவர்களை பாராட்டுவது நம்முடைய கடமை. அதே நேரத்தில் இறைவி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நேரம் கொஞ்சம் அதிகமாகிறது என்பதால் எங்கள் நேரத்தை குறைத்து கொள்வதற்கு அது வசதியாக இருக்கிறது என்கிற மகிழ்ச்சியோடு, ஏனென்றால் கருத்துதான் முக்கியம், அதை புதிய புதிய வடிவில் புதிய முறையில் நம்முடைய இளைய இளைய தோழர்கள் பேசுவதை கேட்கும் பொழுது கண்டிப்பாக இயக்கம் என்பது இயங்கிக் கொண்டே இருப்பது என்று ஆசிரியர் அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுகிற அந்த தொடர் இயக்கத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியோடு கருத்தரங்க தலைமை என்கிற முறையில் சில கருத்துக்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இங்கு ஒவ்வொருவரையும் நம்ம குறிப்பிட்டு அவர்களுடைய கருத்துக்கு பாராட்டு சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இங்கு அடுத்து பேராசிரியர் சுபவீ அவர்கள் சிறப்புரையாற்றவிருக்கிறார்கள். அதற்கு பிறகு நமக்கு மதிய உணவும் இருக்கிறது. ஆகவே நன்றாகவே பொறுமையாகவே கேட்கலாம்.
அறிவியல் என்ன, அறிவியல் மனப்பான்மை என்றால் என்ன, அது அரசியல் சாசனத்தில் எந்த பகுதியிலே எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அதனுடைய சட்டப்படியான செயலாற்றும் தன்மை, இதை நிறைவேற்றுங்கள், இது அரசியல் சாசனத்திலே இருக்கிறது, இதை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு நீதிமன்றத்திலே வழக்கு போட முடியாது. வழக்கு போட முடியாது என்று அரசியல் சாசனம் சொல்லவில்லை. ஆனால் நீதிபதிகள் சொன்ன விளக்க உரை, இன்டர்பிரிட்டேஷன், சட்டத்திற்கு வியாக்கியானம் என்று சொல்லுவார்கள். அப்படி முன்னால் இருந்த நீதிபதிகள் கொடுத்த வியாக்கியானத்தில், விளக்கத்தில் இது அடிப்படை கடமை என்று இருக்கிறது, ஆகவே இதை கட்டாயம் நீங்கள் செய்யுங்கள் என்று நாங்கள் அரசுக்கு டைரக்ஷன் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அப்படி கொடுத்தால் அடுத்து அவர்கள் அதை செயல்படுத்த வேண்டும். அதை செயல்படுத்தாவிட்டால் அது நீதிமன்ற அவமதிப்பாக மாறும். அரசியல் சாசனத்தை பின்பற்றவில்லை என்றால் அது அவமதிப்பு தான், நீதிமன்ற அவமதிப்பு தான். ஆனால் எதை சொல்லுவது என்பதில் நீதிமன்றத்திற்கே பல நேரங்களில் குழப்பம் வரும். ஏனென்றால் இது நீதி தேவன்கள் மயங்குகிற நாடு. பல பேர் தங்கள் பூர்வாசிரமத்தை மறந்துவிட்டுதான் நீதிபதி ஆக வேண்டும் என்பது ஒரு நடைமுறை. ஆனால் சமீப காலமாக இதை செய்வதற்காகவே நான் நீதிபதி ஆக வேண்டும் என்று நினைத்து திட்டமிட்டு நீதிபதிகள் உருவாக்கப்படுகிற காலம் இது. ஒருவர் எந்த கட்சியையோ கொள்கையோ சேர்ந்தவராக இருந்தால் கூட தவறில்லை. அவர் நீதிபதி ஆன பிறகு அவற்றை நினைத்து கொண்டிருக்க மாட்டார், அல்லது அதை கொண்டு ஒரு பாரபட்சமான பார்வையை வைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த வேலையை செய்வதற்காகவே நீ நீதிபதி ஆக வேண்டும் என்று எங்காவது பயிற்சி கொடுத்து உன்னிடம் வழக்கு நடத்துகிறவர் யார், அவர் பெயர் என்ன, உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவர் பெயர் என்ன, விவாதங்களை நடத்துகிற நெறியாளர்களுடைய பெயர் என்ன, கவனித்து பாருங்கள். விவாதங்களில் நெறியாளர்கள் பெயர் இஸ்லாமிய பெயராகவோ கிறிஸ்தவ பெயராகவோ இருந்துவிட்டால் ஒரு மணி நேரத்துக்குள் 20 முறையாவது அவர்கள் பெயரை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி பல இடங்களில் இருந்து அவர்களுக்கு எதிர்ப்பை கிளப்புவது. இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நீதிமன்றத்திற்கு வருமானால் நீதிபதியாக இருப்பவர் அவரும் அங்கு தயாரிக்கப்பட்டவராக இருந்தால் அவர்களிடம் என்ன நீதி கிடைக்கும்? இவையெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கின்றன. இந்த அடிப்படையில் அரசியல் சாசனம் சொல்லுகிற ஒரு அடிப்படையை, கடமையை அரசு செய்கிறதோ இல்லையோ, குடிமக்களுக்கு அதை செய்கிற உரிமை இருக்கிறது, அதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதைத்தான் திராவிடர் கழகம் மக்களிடத்திலே எடுத்து சொன்னது. இன்றைக்கு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள். இந்த மண்டை சுரப்பை உலகு தொழும் என்று கவிஞர் அவர்கள் எடுத்து காட்டினாரே, எங்கெல்லாம் நடக்கிறது, எங்கெல்லாம் இன்றைக்கு தந்தை பெரியார் பிறந்த நாள் நடக்கிறது என்று ஒரு செய்தி தொகுப்பை பாருங்கள். ஆசிரியர் அவர்கள் இருக்கிறார்கள், சிங்கப்பூரில் நடக்கிறது. 2 நாட்களுக்கு முன்னால் ஜப்பானில் நடந்தது. இதுவரை நடக்காத செல்லாத இடம், அங்கு நம்முடைய தோழர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அங்கு ஏராளமான தமிழர்களை இணைத்து வைத்து தந்தை பெரியார் விழாவை, பேரறிஞர் அண்ணா விழாவை, முப்பெரும் விழாவை அங்கு நடத்துகிறார்கள். இன்று எங்கெல்லாம் நடக்கிறது? அறிவியல் மனப்பான்மையை பற்றி கவிதையில் எழுதிய ஒரு பெருங்கவிஞர் இந்தியாவில் ரவீந்திரநாத் தாகூர். அவர் எழுதிய அந்த ஒரு சிறந்த கவிதை, கடவுளை பார்த்து சொல்வதா, அவர் யாரை பார்த்து சொல்லுகிறார் என்பதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் இந்த நாடு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைத்தால் அது எப்படிப்பட்ட விடுதலையாக இருக்க வேண்டும் என்று where the mind is without fear and the head is held high என்று ஒரு பாடலை அவர் எழுதினார். எங்கே உள்ளம் அச்சமற்று இருப்பதால் தலை நிமிர்ந்து நிற்கிறதோ, எங்கே இந்த உலகம் குறுகிய பிரிவினை வாதங்களால் சுவர்களால் துண்டு துண்டாக சிதறிவிடாமல் இருக்கிறதோ, எங்கே அறிவு சுதந்திரமாக இயங்குகிறதோ, எங்கே சொற்கள் உண்மையின் ஆழத்தில் இருந்து வெளிப்படுகிறதோ, எங்கே அயர்விலாத முயற்சி முழுமையை நோக்கி தன் கரங்களை விரிக்கிறதோ, எங்கே பகுத்தறிவெனும் தெளிந்த நீரோடை காலாவதியான மூட நம்பிக்கை எனும் பாழ்பட்ட நிலத்தின் மணல் வெளியில் தன் பாதையை மறந்து மறைந்து விடாதிருக்கிறதோ, எங்கே என் உள்ளம் விரிவற்று விரிந்து கொண்டே இருக்கும் எண்ணங்களையும் செயல்களையும் நோக்கி உன்னால் வழிநடத்தப்படுகிறதோ, சுதந்திரம் எனும் அந்த சொர்க்கத்தில் என் தந்தையே என் தேசம் எழுவதாக என்று எழுதினார் ரவீந்திரநாத் தாகூர்.
நீங்கள் வாங்குகிற விடுதலை சும்மா அப்படியும் இப்படியுமாக எங்கேருந்து திருநீர் வந்தது, எங்கேருந்து கலசம் வந்தது, எங்கேருந்து செங்கோல் வந்தது, இதையெல்லாம் வச்சு நாங்கள் சுதந்திரம் வாங்கினோம் என்று சொல்லுவது அல்ல. இப்படியெல்லாம் அறிவுக்கு விடுதலை கொடுத்த சுதந்திரம் எனும் அந்த சொர்க்கத்தில் என் நாடு எழ வேண்டும் என்று சொன்ன கவிஞர் ரவீந்திரநாத தாகூரின் அவர் உருவாக்கிய கல்வி வெளியான சாந்தினிகேதனில் இன்றைக்கு தந்தை பெரியார் பிறந்த நாள் விழா நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர் உரிமை களமாக மாறிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில், இஸ்லாமியா ஜாமியா பல்கலைக்கழகத்தில் அங்கு தந்தை பெரியார் விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நாம் இங்கே கூடி அதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதுவும் எதை பற்றி? அறிவியல் மனப்பான்மை. மதிவதனி அவர்கள் அழகாக சுருக்கி எவ்வளவு தெளிவாக சொல்ல முடியுமோ அவ்வளவு அழகாக சொன்ன மூன்று கருத்துக்கள்: scientific temper, humanism, spirit of enquiry. இந்த மூன்றுக்கும் இலக்கணம், வடிவம், செயலாற்றல், அதனுடைய எடுத்துக்காட்டு தந்தை பெரியார் என்ற செய்திகள். ஒன்று, சயின்ஸ் என்பதற்கும் அது ரெண்டு வகை. ஒன்று மெட்டீரியல் சயின்ஸ், இன்னொன்று சோஷியல் சயின்ஸ். மெட்டீரியல் சயின்ஸ் தான் நாம் பார்க்கக்கூடிய இந்த அறிவியல் கருவிகள், அறிவியல் வளர்ச்சி. இந்த இரண்டையும் இணைத்து சில நாட்களுக்கு முன்னால், சில வாரங்களுக்கு முன்னால் இதே பெரியார் திடலில் நடைபெற்ற பெரியார் விஷன் OTT ஒளிபரப்பு தொடக்க விழாவில் ஆசிரியர் அவர்கள் பல்வேறு உதாரணங்களை, எடுத்துக்காட்டுகளை சொல்லிக்கொண்டே இருந்தார் ஐயாவின் வாழ்க்கையில். அதில் ரெண்டு செய்தி நாம் இதை புரிந்து கொள்வதற்கானது. ஒன்று, அறிவியலை பாராட்டுவது, மெட்டீரியல் சயின்ஸ். இந்த உரை, ஆசிரியருடைய உரை பெரியார் விஷன் OTTயில் முழுமையாக இருக்கும், போய் பாருங்கள். நான் சொல்லுவதை விட நிறைய செய்திகள் அதில் இருக்கும். ஒன்று, மேட்டூர் அலுமினிய தொழிற்சாலைக்கு தந்தை பெரியார் அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார். பொதுக்கூட்டம் பேசிவிட்டு அடுத்த நாள் தோழர்கள் அங்கே அழைத்து செல்கிறார்கள். அந்த அலுமினிய தயாரிப்பு தொழிற்சாலைக்கு போய் அந்த தாது மணல் ஒரு இடத்தில் கொட்டப்படுகிறது. அடுத்த அடுத்த மெஷினுக்குள்ளே போய் அது கடைசியாக அலுமினிய கட்டியாக வெளியாகிறது. இதை பார்த்துவிட்டு ஐயா அவர்கள் என்ன அதிசயம் என்று கேட்டு அந்த தொழிற்சாலை நடத்துகிறவர்களிடம் அந்த மணல், தாது மணலை கொஞ்சம் கொடுங்கள், இந்த ஒரு கட்டியை கொடுக்க முடியுமா என்று கேட்டு அந்த இரண்டையும் வாங்கி கொண்டு வந்து அதற்கு பிறகு பல மாதங்கள் அவர் பேசிய பொதுக்கூட்டத்தில் சரியாக அந்த இடத்திற்கு வந்து மனுஷ அறிவு எப்படிப்பட்டது பார்த்துக்கங்க என்று அந்த மணலை எடுத்து காட்டி இதை ஒரு மெஷினில் கொட்டுறான், அது இங்கே போகுது, அங்கே வருது, கடைசியாக அது இப்படி வருது என்று அந்த அலுமினிய கட்டி. மனித அறிவு இதையெல்லாம் சாதிக்கக்கூடியது, நீ ஒரு முழ கல்லை கட்டிக்கிட்டு அழுகிறியே என்று. இது அறிவியல். அறிவியலை பாராட்டுவது, எக்ஸ்ப்ளோரேஷன் ஆஃப் சயின்ஸ். அது சோசியல் சயின்ஸ் இருக்கிறது, அதுக்கு ஒரு அணுகுமுறை, அதுதான் அறிவியல் மனப்பான்மை. அதுவும் ஆசிரியர் அவர்கள் கொடுத்த அந்த எடுத்துக்காட்டு, திருமணம் என்பது கிரிமினல் குற்றமாகிவிடும் என்று ஐயா அவர்கள் அடிக்கடி எடுத்து சொன்னார்கள். அப்பொழுது ஒருவர் கேட்கிறார், இங்கு நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா கடலூர் புகழேந்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்களாம் சட்டத்தை படித்து ஆய்வு செய்யக்கூடியவர்கள், அவங்களுக்கு தெரியும் இது எப்படி குற்றமாகும். அப்போ சட்டப்படி குற்றமாக எப்படியா சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள். அதற்கு ஐயா சொல்லுகிறார், ஏங்க ஆகாது? இப்போ ஒரு தார மணம் வந்துருச்சு சட்டம். இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி 2 கல்யாணம் பண்ணால் குற்றமா? இல்லை. இப்போ ஒரு கல்யாணம் தான் பண்ணணும்னு சொன்ன உடனே 2 கல்யாணம் பண்ணுறது குற்றம்னு ஒத்துக்கிறீங்களா? ஆமாம். அப்படி சட்டம் போட்டால் இதுவும் குற்றம்னு ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? சட்டம் போடாத வரைக்கும் 5 கல்யாணம் பண்ணாலும் குற்றம் இல்லை, 3 கல்யாணம் பண்ணாலும் குற்றம் இல்லை. சட்டம் போட்டால் அது எல்லாமே குற்றம் தானே. அந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறதே குற்றம்னு சொல்லிட்டா அப்போ அது குற்றம்னு ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க? சட்டம் போடுங்க, ஏற்றுக்குவாங்க. இது சோஷியல் சயின்ஸ். இதை சொல்லுவதற்கு தான் சயின்டிஃபிக் டெம்பர் என்பது தேவைப்படுகிறது. சமீபத்தில் நான் என்னுடைய உரையை சுருக்கமாக்கி கொள்கிறேன். ஒரு புலனக்குழு, நம்ம சோஷியல் மீடியாவில் ஒரு குரூப், அந்த குரூப்பில் ஒரு பயங்கரமான டிஸ்கஷன் போகுது, கடுமையான விவாதம். என்னன்னா, ஒருவர் தன்னுடைய கவலையை எழுதிவிட்டார். நான் காசிக்கு போனேன், சரி, அப்பாவுக்கு பித்ரு கடன் நானே தர்ப்பணம் பண்ணேன், சரி, எனக்கும் சேர்த்து நானே பண்ணிட்டு வந்துட்டேன். அடப்பாவமே, ஏன் அப்படின்னா, ஏன்னா எனக்கு ஆம்பளை பையன் இல்லை. எப்போங்க? 2024. எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லாததுனால எனக்கு நானே அந்த கடனை செய்துவிட்டு வந்துவிட்டேன் என்று வருத்தமாக எழுத, ஏன் உங்கள் சகோதரருக்கு பிள்ளைகள் இல்லையா என்று இன்னொருத்தர் கேட்க, இன்னொருத்தர் சொல்றாரு, ஏன் மக வீட்டு பேரன் இருந்தால் கூட செய்யலாமே, எப்பேற்பட்ட சயின்டிஸ்டுங்க பாருங்க, மக வீட்டு பேரன் இருந்தால் கூட செய்யலாமே. எனக்கு தெரிந்த ஒருவருக்கு அவர் மாப்பிள்ளை தான் செய்தார்.
இதில் பெண்களும் இருக்கிறார்கள் அந்த குழுவில். கடைசியாக ஒரே ஒரு பெண் தான் கேட்கிறார், இவ்வளவு பேசுகிறீர்களே, ஏன் ஒரு பெண் செய்யக்கூடாதா? ஒரு பெற்ற பெண் தன் தந்தைக்கு இந்த கடமையை செய்யக்கூடாதா? ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? ஆனால் ஒருவர் கூட அதுக்கு பதிலே சொல்லலை. ஒருவர் கூட அதை அப்படியே புறக்கணித்து விட்டார்கள். இவர்கள் அத்தனை பேரும் மெத்த படித்தவர்கள், மிகப்பெரிய நிறுவனங்களில் பணியாற்றுகிறவர்கள். அவங்க சொன்ன மாதிரி பெரிய சயின்ஸ் கூட படிச்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் படித்த சயின்ஸுக்கும் இந்த வாழ்க்கையில் அறிவை பயன்படுத்துவதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? ஏதாவது அதற்கு பொருத்தம் இருக்கிறதா? இந்த எண்ணத்தை வளர்ப்பதற்கு பெயர்தான் அறிவியல் மனப்பான்மை. அது அடிப்படையில் ஆணும் பெண்ணும் சமம் என்பதை கூட ஒப்புக்கொள்ளாததுதான் மதம் புகுத்திய அறிவு. அதுதான் மதம் புகுத்திய அறிவு. நீங்கள் அடுத்த வீட்டுக்காரரை ஏன் பார்க்குறீங்க? நம்ம வீட்டில் நம்மோடு பிறந்து நம்மோடு வளர்ந்து நம்மோடு வாழுகிற இன்னொரு உயிரை எனக்கு சமம் என்று மதிக்காமல் இருப்பதற்குத்தான் மதம் கற்றுக் கொடுக்கிறது. அது எந்த மதமாக இருந்தாலும் ஒன்றுதான், அதில் விதிவிலக்குகளே கிடையாது. மூட நம்பிக்கையை பொறுத்தவரை தந்தை பெரியார் அவர்களிடம் கேட்டார்கள். இங்கே வெளிநாடு பற்றியெல்லாம் சொன்னாங்க. வெளிநாட்டிலும் மூட நம்பிக்கைகள் உண்டு. பேய் வந்து அங்கே வந்து ஓமனாக வரும், எக்ஸார்சிஸ்டாக வரும். என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, நம்ம பேய் வந்து வெள்ளையாக இருக்கும், அவங்க பேய் வந்து கருப்பாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கருப்பாக இருக்கவங்கள பிடிக்காது, நமக்கு வெள்ளைக்காரங்களை கண்டா பயம். வெள்ளையாக இருக்கிற யாருமே ஆஹா இது பூதம், ஆக நம்ம பூதம் வெள்ளை, அவங்க பூதம் கருப்பு, அவங்க ஓமன் எக்ஸார்சிஸ்ட் எல்லாம் கருப்பாக தான் வந்தது. ஆக அங்கும் இருக்கிறது. அங்கே டம்ளர் நகர்த்தியே ஜோசியம் சொல்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. நியூமராலஜியே அங்கேருந்து தான் வந்தது. அப்போ ஐயாவிடம் கேட்கிறார்கள், ஐயா அங்கெல்லாம் மூட நம்பிக்கை இருக்கேன். ஐயா சொல்லுகிறார், ஏன் முட்டாள்தனம் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? உலகம் பூரா தானே இருப்பாங்க. இப்போ அறிவு வளரணும், அறிவியல் வளரணும், இவ்வளவு சொல்றீங்களே. பெரியாரிடம் கேட்கிறார்கள், ஐயா இதெல்லாம் வளர்ந்துட்டா, இனி வரும் உலகத்தில் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டா கடவுள் நம்பிக்கை அற்று போய்விடுமா? அப்ப கடவுள் நம்பிக்கை இருக்காதுல்ல. ஏன்னா ஐயா சொல்லுகிறார், தேவைகள் அற்றுப்போன இடம் கடவுள் செத்து போன இடமா இருக்கும். தேவைகள் அற்றுப்போன இடம், மனிதனுக்கு கவலை இல்லை என்றால் கடவுள் அங்கே செத்து போயிடுவார்னர். அது உண்மையான்னு கேட்குறாங்க. நீங்க சொன்ன மாதிரி தேவைகள் நிறைவேறிவிட்டால் கடவுள் எண்ணம் வராதா அப்படின்னு. அதுக்கு பெரியார் சொல்றார் பாருங்க, அதுக்கு பேர் தான் சயின்டிஃபிக் டெம்பர். அப்படி சொல்ல முடியாது.
ஏன் சொல்ல முடியாது? அது கொஞ்சம் இருந்துதாங்க தீரும்னு சொல்றார். கடவுள் நம்பிக்கை என்பது கொஞ்சம் இருந்துதான் தீரும். அது எப்படி வரும்? பெரியார் எப்படி எப்படி சொல்லலாம்? அதற்கு விளக்கம் சொல்லுகிறார். ஏன் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, மனிதனுக்கு தனக்கு தெரியாத எதையும் தெரியாது என்று ஒத்துக்கொள்ள மாட்டான். மனிதனுக்கு ஈகோ அதிகம். இந்த சொல்லையே போடுறாருங்க, தெரியாது என்று ஒத்துக்கொள்ள மாட்டான். ஏனென்றால் மனிதனுக்கு ஈகோ அதிகம். அதனால தெரியாது என்று சொல்வதற்கு பதிலாக கடவுளுங்கிற ஒன்றை வச்சிருப்பான். ஏன்னா இப்போ மருத்துவர்களுக்கு ஒருத்தருக்கு ஏன் உடம்புக்கு என்ன வந்துச்சு காரணமே தெரியாது, ஸ்ட்ரெஸ்ஸு. அந்த மாதிரி காரணமே தெரியாது கடவுள். அந்த ஸ்ட்ரெஸ் மாதிரி தான் கடவுள்னு ஆயிட்டார். இப்படி தந்தை பெரியார் சொன்ன அந்த விளக்கம், காரணம் தெரியாததை தெரியாது என்று ஒப்புக்கொள்ள முடியாத மனிதன் அதை கடவுள் என்று சொல்லுவான். ஆகவே கடவுள் நம்பிக்கை இருந்துதான் தீரும். இப்படி இனி வரக்கூடியவற்றிலும் நமக்கு எது சாதகமானது என்று பார்ப்பது அல்ல, எது நடக்கும் என்று பார்ப்பது, எது நடக்கக்கூடாது என்று சொல்லுவது. அதை பகுத்து அறியக்கூடிய அந்த அறிவுதான் தந்தை பெரியார் சொன்ன அந்த பகுத்தறிவு அறிவியல் மனப்பான்மை. அதை என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு நடக்கிற இந்த உலகத்தில் இதெல்லாம் நடக்குது. ஜாதி சண்டை, குழந்தைகள் மத்தியில் பரப்பப்படுகிற ஜாதி வெறுப்பு, கைகளில் கட்டப்படுகிற கலர் கலர் வண்ண வண்ண கயிறுகள், நல்லா படித்தான் என்பதற்காக நீ நல்லா படிடா என்பதற்கு என்று சொல்லிக் கொடுக்காமல், ஏண்டா அவன் படிக்கிறான் நீ பார்த்துக்கிட்டு இருக்கியா என்று ஒரு மாணவனை வீட்டுக்கு போய் வெட்டுகிற அந்த வெறியை வளர்க்கிற ஜாதி, அறிவை வளர்க்கிற ஜாதி இல்லை. அடுத்தவனுடைய வழிபாட்டு தலத்தை தேடி போய் இடிக்க வைக்கிற மதம், சுரண்டுகிற சாமியார்கள், இவ்வளவு பேராலும் அலைக்கழிக்கப்படுகிற இந்த உலகம் அதில் நிம்மதியாக இருப்பதாக நம்புகிறது. அது நிம்மதியாக இருப்பதாக நம்புகிறது. அதை விட்டு கொஞ்சம் வெளியில வந்து யோசிங்கன்னா பயமா இருக்குங்கிறாங்க. இவ்வளவு கேடுகளை ஏற்றுக்கொண்டு வாழுகிற இந்த உலகத்தை சாதி மத பேதங்கள் மூட வழக்கங்கள் தாங்கி நடந்து வரும் சண்டை உலகு. எல்லாத்தையும் சொல்லிட்டார். இவ்வளவும் நடக்கிற சண்டை உலகிதனை ஊதையில் துரும்பு போல் அலைக்கழிப்போம். அதை சும்மா விட முடியாது, திடீர்னு புல்டோசர் வச்சு இடிக்க முடியாது, அதை போட்டு ஆட்டுங்கன்றார். ஆட்டுங்க. இவ்வளவு கெட்டி தட்டி போய் இருக்கிறது சாதி மத பேதங்கள் மூட வழக்கங்கள் தாங்கி நடந்து வரும் சண்டை உலகு. இதனை ஊதையில் துரும்பு போல் அலைக்கழிப்போம், பின் ஒழித்திடுவோம்.
புதியதோர் உலகம் செய்வோம், பேதமிலா பெரு உலகுக்கு பேசு சுயமரியாதை உலகு என்று பெயரிடுவோம். அதை நோக்கி நடப்பதுதான் பகுத்தறிவு மனப்பான்மை. அதுதான் தந்தை பெரியாருடைய பார்வை. அதை கொண்ட அந்த அரசியல் சாசன பிரிவைத்தான் நாம் இன்றைக்கு நம் கருத்தை சொல்லுகிற வாகனமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு பயன்பட்ட தந்தை பெரியாருடைய சிந்தனை இந்த பிறந்த நாள் விழாவில் நம்முடைய உணர்வுகளை புதுப்பிக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.